Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்று. நிச்சயத்திற்கு பிறகு முதல் தடவை புது வீட்டில் வேலை முடிந்து இரவு ஆதியோடு வீட்டிற்கு வந்தாள் மிருணாளினி. தங்கள் குடும்பத்தை பற்றி அனைத்தையும் அவளிடம் கூறியிருந்தான் ஆதி. முரளியை பற்றி அனைத்தும் கேட்டு வருத்தம் கொண்டாள். வீட்டிற்கு வந்து எல்லோரோடும் பேசிக்கொண்டிருந்த போது திருமண பத்திரிகை டிசைன்களை கொண்டு வந்தான் அபி. மிருணா, நீயும் பார்க்கறியா என்றாள் நித்யா. அதானே அண்ணி, உங்களுக்கு ஓகேனா நீங்களும் இதிலேருந்து செலக்ட் பண்ணிடுங்க. உங்கள் சைடு இன்விடேஷன்ஸையும் சேர்த்து நானே எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். இல்லை அது வந்து அண்ணி பயப்படாதீங்க, நீங்களே பே பண்ணுங்க. ஒர்க் மட்டும் நான் எடுத்து ரெண்டத்தையும் சேர்த்து பண்ணி கொடுக்குறேன் என்றான் அபி சிரித்து கொண்டே. அவளும் சரி என்று ஒத்துக்கொண்டாள். அவளிடம் டிசைன்களை அபி காட்ட அவள் அதனை எடுத்துக்கொண்டு முரளியிடம் சென்றாள். என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் செலக்ட் பண்ண பண்ணி கொடுக்க முடியுமா மாமா? அவன் தயங்கினான். இல்லம்மா, நீயே உனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கோ ஏன்? அவள் புன்னகைத்தாள். ஆமாம் மாமா, எனக்கு பிடிச்சதை தான் செலக்ட் பண்ண போறேன். ஆனால் எனக்கு உங்கள் அளவுக்கு அனுபவம் இல்லையே. பிரிண்டிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து எது என்னோட பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும், எது பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு செலக்ட் பண்ணி கொடுங்க. அதில் எனக்கு பிடிச்சிருக்கிறத நான் எடுத்துக்கிறேன். மிருணா என்று நித்யா ஏதோ சொல்ல துவங்க, ஏன் அத்தை இந்த சின்ன விஷயத்தை யோசிச்சா கூட அவருக்கு பிரச்சனை ஆகுமா என்ன என்றாள் சட்டென்று. அவள் கேட்ட விதத்தில் எல்லோரும் அமைதியாகி அவள் முகத்தையே பார்த்தனர். நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. எப்படி ஒரு மிஷின் ரொம்ப உழைச்சா தேய்மானமாகிடுமோ அதே போல அதை யூஸ் பண்ணாம அப்படியே வச்சாலும் அது வீணாகிடும். எனக்கு என்னவோ இப்ப மாமாவோட நிலைமையும் அதுதான்னு தோணுது. நீங்க அவரை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றப்போ எதுலையும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தது கரெக்டு தான். ஆனா எத்தனை வருஷத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் தங்களை பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே வெறுப்பாகிடும் அத்தை. எல்லா சூழ்நிலையிலும் மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு போற சத்யா அத்தையோட குணத்துக்கு வேணும்னா இதெல்லாம் ஈஸியா இருக்கலாம். ஆனா மாமா அப்படியா? அவரோட குணத்துக்கு இது சரியா வருமானு நீங்க யாருமே யோசிக்கலையே. அவர் சொல்றதை தான் கேட்கணும்னு அதிகாரம் பண்ண வேண்டாம். ஆனா எதுலையும் தலையிடவே கூடாது அப்படின்றது தப்பு இல்லையா? அவரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கட்டும், யோசனை சொல்லட்டும். கேட்கறதும் கேட்காததும் உங்க இஷ்டம். நீங்க கேட்கலன்னா அவருக்கு கோபம் வரலாம். பரவாயில்ல, அதனால என்ன? என்ன திட்டுவாரா? திட்டட்டுமே. ஒன்று அவரை கன்வின்ஸ் பண்ணுங்க, இல்லை சண்டை போட்டு முடியாதுன்னு சொல்லுங்க. ஏன் இதுக்கு முன்னாடி அவரோட பொறுப்புல இந்த வீடு இருந்தப்போ வீட்டில் சண்டையே வந்ததில்லையா? யாருக்கும் கருத்து வேறுபாடு வந்ததே இல்லையா? குடும்பம்னா எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி வர்றது தானே சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்பத்தை அவர் பொறுப்புல வச்சிருந்தப்பவும் அவர் தான் விட்டு கொடுத்திருக்காரு. இப்போ உங்க கையில எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் இயல்பை மீறி தன்னை அடக்கிக்கிட்டு அவர் தான் விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது தப்பு இல்லையா?
அவள் கேள்வி எல்லோருக்கும் சுரீர் என்று உரைத்தது. முரளியின் முகம் இறுகி போய் இருந்தது. அவன் உள்ளங்கையை எடுத்து தன் கைகளுக்குள் அழுத்தி வைத்து கொண்டு கூறினாள் மிருணாளினி. மாமா, என்ன பயம் உங்களுக்கு? பசங்க எல்லாம் எங்க உங்க அப்பா அம்மாவை விட உங்க மேல பாசம் அதிகம் வச்சிடுவாங்களோ அப்படின்னு தானே? சரி சொல்லுங்க, இப்போ அப்படி இல்லைன்னு உங்களால நிச்சயமா சொல்ல முடியுமா? திகைப்பாக அவளை பார்த்தான் முரளி. ஆக அவங்களையும் அவங்களோட இயல்புல இருந்து மாற்ற முயற்சி பண்றீங்க, அது தப்பு தானே? அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டுமே. ஒருத்தர் யார்கிட்டையும் சொல்ல முடியாத விஷயத்த இல்ல சட்டுன்னு தனக்கு தேவைன்ற விஷயத்த கடவுள்கிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். அவருக்கு தன்னோட அப்பா அம்மா மேல பாசம் இல்லைன்னு அர்த்தமா? அந்த மாதிரி தான் மாமா இந்த வீட்டில் நீங்களும். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவே அவங்க தேவைக்கு உங்ககிட்ட வந்து நிற்கிறப்போ அந்த பசங்க டைரெக்டாக உங்ககிட்ட வந்து நிற்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நம்மளோட இயல்பை மறைச்சிக்கிட்டு இருக்க முயற்சி பண்ணுறப்பவும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் ஆகும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா மாமா? நீங்கள் நீங்களா இருங்க, எல்லாரும் அவங்க அவங்களா இருக்கட்டும். பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ணலாம், சரி பண்ணலாம். எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் இருந்தால் என்ன சுவாரஸ்யம் இருக்கு மாமா? நான் யாரையும் குறிப்பிட்டு தப்பு சொல்லலை. ரெண்டு பக்கமும் இருக்கிற தப்பை சரி பண்ணிக்கோங்கன்னு ஒரு சஜஷன், அவ்வளவுதான். என்னை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு என்று விட்டு அமைதியாக எல்லோர் முகத்தையும் பார்த்தாள். உள்ளுக்குள் அவளுக்கு பயம் இருக்கத்தான் செய்தது. இன்னும் இந்த வீட்டிற்கு மருமகளாக வரவே இல்லை, அதற்குள் இவ்வளவு உரிமை எடுப்பியா என்று யாரேனும் கேட்டு விடுவார்களோ என்ற தயக்கம் இருந்தாலும் தன் மனதில் இருந்ததை சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லிவிட்டாள். சபாஷ்மா என்றான் கிரி. இதையே தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்றவன் முரளியின் அருகில் வந்து அவன் முன் மண்டியிட்டு அமர்ந்தான். அண்ணா, என் மனசில் இருந்ததும் இதுதான். ஏன் ஒதுங்கி இருக்கீங்க, எல்லாத்தையும் அனுபவிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே தவிர எனக்கு இந்த சின்ன பொண்ணு மாதிரி கிளியரா சொல்ல தெரியல. இதோ இப்போ இவ சொல்லிட்டா இல்ல, உங்களுக்கு புரிஞ்சதா? நீங்க நீங்களா இருங்க அண்ணா. ஒருத்தரோட முகத்தை பார்த்தே அவர் மனசுல இருக்கிறதையும் அவரோட குணத்தை எடை போடுற சக்தியும் எல்லாருக்கும் கிடைக்காதண்ணா. முன்ன மாதிரி சொசைட்டில போய் எல்லார்கிட்டையும் போராட வேண்டிய அவசியம் இல்லையே உங்களுக்கு. நீங்க நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள பத்தி மட்டும் யோசிங்க, அது தப்பா என்று விட்டு வேணுவை பார்த்தான். அவன் நித்யாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மிருணாளினியை பார்த்தான். நீ சொன்னது ரொம்ப கரெக்டுமா. எங்களுக்கு இப்படி யோசிக்க தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க அண்ணனும் அண்ணியும் எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான் இந்த பக்கத்தை நாங்க யோசிக்க தவறிட்டோம். தேங்க்ஸ்மா என்றான். அப்போதுதான் மிருணாளினிக்கு மூச்சே வந்தது. அப்பாடா, யாரும் என்னை தவறாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று சந்தோஷம் கொண்டாள். நந்து ஆதியை தோளோடு அணைத்து சந்தோஷமாக கூறினான். ஆதி, இத்தனை நாள் வெயிட் பண்ணாலும் சூப்பரான ஒரு பொண்ணை தான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரப்போறேன் என்று சொல்லி சிரித்தான். அவள் ஆதியை பார்க்க அவன் கண்கள் மூடி திறந்து புன்னகைத்தான். அதில் தனக்கான ஆதரவை உணர்ந்து இன்னும் மகிழ்ந்தாள் மிருணாளினி. அப்போ ஆதி, உன்னோட தம்பி தம்பச்சி தங்கச்சிங்களை எல்லாம் பார்த்துக்க சத்யா அண்ணி மாதிரி ஒரு பொண்ணு தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த. கடைசியில இந்த வீட்டுக்கு இன்னொரு முரளி வந்தாச்சுடா என்று சொல்லி சிரித்தான் நவநீதன்.
உரக்க சிரித்தான் ஆதி. இதை சொல்லிதான் சித்தப்பா நிதிஷ் என்னை கன்வின்ஸ் பண்ணான் என்று சொல்லி அன்று நிதிஷ் கூறியதை எல்லோரிடமும் சொன்னான் ஆதி. பெரியதாக திகைத்தாள் மிருணாளினி. ஐயோ ஆதி, மாமா எங்க நான் எங்க, அவ்வளவு எல்லாம் நான் கிடையாது. ஏதோ கொஞ்சம் அவரை மாதிரி போராடினேன்னு வேணும்னா சொல்லலாம். ஆனா அவரை மாதிரி நான் ஜெயிச்சவ எல்லாம் இல்லை. சொல்லும் போதே அவள் முகம் வேதனையை தாங்கி நின்றது. என்ன மிருணா பேசுற? ஜெயிக்கிறது அப்படின்றது நம்ம கையில கிடைக்கிற சக்சஸ் மட்டும் இல்லை, தோல்வியை அடிச்சு விரட்டுறது கூட ஜெயிக்கிறதுக்கு சமம்தான் என்றாள் நித்யா. அந்த வகையில யாரோட துணையும் இல்லாம தனியா தோல்வியை அடிச்சு விரட்டி இருக்கிற நீ ஜெயிச்சேன்னு சொல்லலைன்னா தான் தப்பு என்றாள் பிரியா. மிருணாளினியின் அருகில் வந்து அமர்ந்த சத்யா அவள் தலையை ஆதரவாக தடவி கொடுத்தாள். இதுவரைக்கும் நீ தனியா போராடி இருக்கலாம், ஆனா இனிமேல் அப்படி இல்லை. உனக்காக எப்பவும் இந்த குடும்பம் இருக்கும். Thanks அத்தை சொல்லும் போதே அவள் குரல் தழுதழுத்தது. எங்க நான் பேசுனதை அதிக பிரசங்கித்தனமா எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் கோபப்படுவீங்களோன்னு நினைச்சேன். மனசுல தோணுனதை சொல்லிட்டேன். ஆனா எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டது ரொம்ப பெரிய விஷயம் சொல்லும் போதே அவள் விழிகள் நீரை சிந்திவிட்டன. அதனை துடைத்து விட்டாள் சத்யா. இனி நீ அழவே கூடாது, அழமாட்ட அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீ அழுதா உன்னை தேத்துறதுக்கும் உன் கண்ணீரை துடைக்கிறதுக்கும் இந்த குடும்பம் இருக்கு, சரியா? எப்பவும் அதை மனசுல வச்சுக்கோ. அதுவரை அழுகையை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவள் சத்யாவை கட்டிக்கொண்டு வெடித்து அழுதாள். அவளை எல்லோரும் சேர்ந்து சமாதானம் செய்தனர். அதன் பிறகே முரளி வெற்றியின் விஷயத்திலும் தலையிட்டான். என்ன செய்யலாம் என்று ஆதி முரளியிடமும் கலந்து பேசி முடிவெடுத்தான். வெற்றியிடம் அவ்வாறு சத்தமில்லாமல் மிரட்டி அனுப்பி வைத்தான் முரளி. அவன் ஒன்றும் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்று தெரியாத சிறு பிள்ளை இல்லையே. அந்த நாளிலிருந்து அவனும் சின்ன சின்னதாக எல்லா விஷயங்களிலும் தலையிட்டான். அன்விதாவிடம் முரி மிருணாளினி கூறியதை பற்றி சொல்லி முடித்தான் முரளி. ச்சே சூப்பர் பெரியப்பா, அண்ணி வேற லெவல் என்றாள். அதை கேட்டு சிரித்தான் முரளி. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டாள். என்னம்மா? அப்போ இனிமேல் நான் மேட்ச் விளையாடி டிராஃபி ஜெயிச்சுட்டு வந்தா முதல்ல ஓடி வந்து உங்ககிட்ட காட்டலாம் இல்ல, நீங்க வருத்தப்பட மாட்டீங்க இல்ல? அவள் உற்சாகமாக கேட்டதும் திகைத்தான் முரளி. என்ன பெரியப்பா அப்படி பாக்குறீங்க? இதனால அப்பாவை எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை. உங்களை பார்த்து தான் ஃபுட்பால்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டு விளையாட ஆரம்பிச்சேன். அதனால அந்த விஷயத்துல முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். உங்க நிலைமையை யோசிச்சு நான் இத்தனை நாள் அந்த ஆர்வத்தை அடக்கி வச்சிருந்தேன். அதனால தான் கேட்டேன் பெரியப்பா. இனிமேல் அப்படி இருக்க தேவையில்லை தானே? இடவளமாக தலையசைத்தான் முரளி. அவன் கன்னங்களை கைகளில் தாங்கி கேட்டாள். ஷியர் தானே பெரியப்பா, இனி நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்கல்ல, உடஞ்சிட மாட்டீங்களே? செல்ல அதட்டலோடு அவள் கேட்க சிரித்து கொண்டே இல்லை என்று தலையசைத்தான் முரளி. அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு அவன் கன்னங்களில் மாறி மாறி முத்தம் வைத்தாள் அன்விதா. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் பெரியப்பா.
அதெல்லாம் சரிதான், உன்னோட லவ் விஷயத்துக்கு என்ன பதில்? அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் பெரியப்பா, எனக்கு தருண் பிடிக்கும், அவ்வளவுதான். உங்க எல்லாருக்கும் ஓகேனா எனக்கும் ஓகே என்று சொல்லிவிட்டு உற்சாக துள்ளலோடு ஓடிவிட்டாள். புன்னகையோடு பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் முரளி. திருமணத்திற்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருந்த நிலையில் தமயந்தி கிளம்பி விழுப்புரம் வந்துவிட்டார். மிருணாளினி வருணை பற்றி கேட்க, அக்கா கடை இருக்குல்ல, நான் முன்னாடி நாள் சாயந்தரம் வரேன் என்று சொல்லிவிட்டான். அவளும் அதற்கு மேல் அவனை வற்புறுத்தவில்லை. கடை என்று அவன் தன் அக்காவிடம் காரணம் சொன்னாலும் உண்மையான காரணம் வெற்றிதான். எப்படியும் திருமணத்திற்கு சென்றால் ஒரு முழு நாள் ஆகிவிடும். அதுவரை இவரை எப்படி தனியாக விட்டுவிட்டு செல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான் வருண். வருண் செய்ய போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.